அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம Annal Ambedkar business champion scheme, Annal Ambedkar தொழில் முன்னோடி திட்டத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து பழங்குடியினர் மற்றும் பட்டியல் இனத்தவரை தொழில் முனைவோர்களாக உருவாக்குவதற்கான திட்டம் தமிழக அரசால் உருவாக்கப்பட்டு தொழில் மற்றும் வணிகத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும்னா நீங்கள் பட்டியல் இனத்தவர் அல்லது பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். மேலும் 55 வயதுக்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். இந்த திட்டத்தில் வந்து பலன்கள் பார்த்திங்கன்னா, உங்களோட திட்ட மதிப்பீடு, ஒரு தொழில் தொடங்குறதுக்காக நீங்கள் ஒரு திட்ட மதிப்பீடு வச்சுருப்பீங்க. அந்த திட்ட மதிப்பீடில் 35% வரைக்கும் மானியமாக வழங்கப்படுகிறது. மேலும் உரிய நேரத்தில் வங்கியில் பெறப்பட்ட கடனை வந்து நீங்கள் திருப்பி செலுத்தும் நேர்வில் அதற்கு வட்டி மானியமாக 6% வரை தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் தொழில் முனைவோர் ஆகணும்னா கீழே இருக்கிற லிங்கை வந்து தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது உங்களோட மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட தொழில் மையத்தை வந்து தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் பயனடையலாம். நன்றி.